நம் அனைவரையும் ஷவ்வால் மாதத்தில் அமரச் செய்திருக்கின்றான், அடையச் செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை ரமலான் மாதத்தை அடையச் செய்தான். அதிலே நாம் அமல்கள் செய்தோம், நோன்பை நோற்றோம், தராவீஹ் தொழுதோம், இன்னும் பல்வேறு அமல்களை நாம் அதிலே செய்தோம். ஆனால் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதை நாம் விளங்கவில்லை, அதை நாம் நோக்கவில்லை. அந்த ரமலானை நாம் அந்த நோன்பு அதிலே முடிந்துவிட்டது, அதை தொடர்ந்து இல்லை என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகின்றது. மன் சாம ரமலான சும்ம அத்பஅஹு சித்தம் மின ஷவ்வால், யார் ரமலானிலே நோன்பு நோற்று அதனை ஷவ்வாலில் ஆறு நாட்கள் தொடருகிறாரோ, கான கசியாமி தஹரி குல்லஹு, அவர் அந்த வருடம் முழுக்க நோன்பு நோற்றவரை போன்று ஆகிவிடுகிறார். அந்த வருடம் முழுக்க அவர் நோன்பு நோற்றால் என்ன நன்மையோ அந்த நன்மை அவருக்கு கிடைத்து விடுகிறது. அந்த அளவிற்கு ஷவ்வாலுடைய முதல் பிறை, முதல் அந்த ஆறு நோன்பு என்பது நமக்கு ஆகிவிடுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷவ்வாலுடைய நோன்பை நாம் எவ்வாறு நோக்க வேண்டும்? இதை எப்படி பிடிப்பது? முதலாகவா அல்லது இரண்டா? ஏனென்றால் நமக்கு ரமலான் மாதம் முடிந்த பிறகு ஷவ்வால் பிறை ஒன்றில் நமக்கு பெருநாள் தினமாக இருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு மூன்று விதமாக மூன்று முறையாக இந்த நோன்பை பிடிக்கலாம் என்பதாக கூறுகிறார்கள். அதிலே முதலாவதாக பார்க்கும் பொழுது நாம் ரமலானுடைய மாதத்தை முடித்து ஷவ்வால் முதல் பிறையில் பெருநாளை முடித்துவிட்டு அதன் பிறகு இரண்டாம் பிறையில் இருந்து ஏழாம் பிறை வரை இந்த ஆறு நாட்கள் இந்த நோன்பை நாம் நோற்கலாம் என்பதாகவும், இரண்டாவதாக கூறுகிறார்கள், அந்த மாதத்தில் ஷவ்வால் மாதத்தில் ஏதாவது ஒரு ஆறு நாள் ஏதாவது ஒரு ஆறு நாள் அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளலாம். உதாரணமாக பத்து, பதினொன்று, பன்னெண்டு என்பதாக தொடர்ந்து ஒரு ஆறு நாள், அல்லது பதினைந்து, பதினாறு, பதினேழு என்பது தொடர்ந்து ஒரு ஆறு நாள், இவ்வாறாக தொடர்ந்து ஏதாவது ஒரு ஆறு நாள் அந்த நோன்பை நாம் என்ன செய்து கொள்ளலாம், நோர்த்து கொள்ளலாம் என்பதாக பெரியார்கள் சொல்லுகிறார்கள். மூன்றாவது முறையாக இன்னொரு முறை சொல்லுகிறார்கள், அந்த ஷவ்வால் மாதத்திலே ஏதாவது ஒரு இரண்டு, ஐந்து, ஏழு என்று என்று ஏதாவது ஒரு ஆறு நாட்கள் நாம் நோன்பு நோர்த்து கொள்ளலாம் என்பதாகவும் கூறுகிறார்கள். அன்பார்ந்த நல்லடியார்களே, இந்த அளவிற்கு நம்முடைய இபாதத்திலே முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். நம்முடைய இபாதத் முழுக்க முழுக்க நாம் இபாதத் வணக்கம் செய்தால் மட்டும் போதாது, அந்த வணக்கம் அல்லாஹ்வின்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, அந்த வணக்கத்தை அல்லாஹ் கபூல் செய்து விட்டானா என்ற எண்ணம், எந்த ஒரு பயம் நமக்கு உள்ளே வர வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு வசனத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை விளக்கம் கேட்கிறார்கள்.
அல்லாஹ் தஆலா தன் திருமறையாம் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், வல்லதீன யுதூன மா அதௌ வ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். அவர்கள் இபாதத் செய்து கொண்டு செய்து இபாதத் செய்கிறார்கள், நல்ல விஷயங்களை செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் அச்சப்படுபவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ்விடம் மீளுவதை அவர்கள் நினைவு கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற இந்த ஒரு ஆயத்திற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விளக்கம் கேட்க கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், இவர்கள் மதுபானம் அருந்தியவர்களா அல்லை கள களவு செய்தவர்களா, இத்தகைய பண்புடையவர்களா இவர்கள் இந்த ஆயத்தில் சொல்லப்பட்டவர்கள் என்பதாக கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா இப்னதி சதி சித்தீக், சித்தீக்குடைய மகளே, நீ நினைப்பது போல் அல்ல. வலா கின்னஹும் அல்லதீன யசூமுன யுஸல்லூன், அவர்கள் தொழுகுவார்கள், நோன்பு வைப்பார்கள், மேலும் சதக்கா செய்வார்கள். வஹும் யகாஃபூன், அவர்கள் பயந்து கொண்டும் இருப்பார்கள் என்றார்கள். அவர்கள் தொழுகவும் செய்வார்கள், இபாதத் செய்வார்கள், ஆனால் அவர் பயந்து கொண்டிருப்பார்கள். அன்னஹு லா யுக்பலு மின்ஹும், அந்த இபாதத்துகள், அவர் தொழுக தொழுகை, அவர் தொ- அவர்கள் வைத்த நோன்பு, அவர் செய்த சதக்கா அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ என்ற பயம் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை சொல்லிட்டு சொல்றாங்க, உலாயிக்கு யுஷாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் தான் நலவை தேடி அலையக்கூடியவர்கள், நலவை தேடி விரைந்து செல்பவர்கள் என்றாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அந்த விளக்கத்தை கொடுத்தார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களை, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய அமல்கள் எவ்வாறு இருக்கின்றது? நாம் செய்கின்றோம், நாம் நோன்பு நோக்கின்றோம், நாம் ரமலானில் முழுக்க நோன்பு நோர்த்தோம், ஆனாலும் நம்முடைய நோன்பு ஏற்றுக்கொண்டதாகிவிட்டதா? நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? நம்முடைய இபாதத்தை அல்லாஹ் கபூல் செய்தானா என்பதாக நாம் சற்று சிந்தித்து பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அமல் செய்வதில் மாத்திரம் நாம் கவனம் உள்ளவர்களாக இல்லாமல் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளும் விஷயத்தில் கவனமாக இருங்கள். நாம் அமல் செய்கிறோம், அந்த அமல்கள் ஏற்றுக்கொண்டதா, அல்லாஹ்விடத்திலே நாம் அந்த அமல்களை ஏற்றுக்கொள்ளுமாறு அந்த அமலை செய்தோமா என்பதாக அந்த விஷயத்திலும் கவனமாக இருங்கள் என்றதாக கூறினார்கள் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். கூறிவிட்டு சொன்னார்கள், அலம் தஸ்மாஉ கௌலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய சொல்லை கேட்கவில்லையா? இன்னமா யதகப்பலல்லாஹு மினல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளவர் யாரிடமிருந்து ஏற்றுக்கொள்வான் என்று தெரியுமா? அல் முத்தகீன், முத்தகீனான இரையச்சம் உடையவர்களிடமிருந்து தான் அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கொள்வான் என்பதாக சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ நாமும் இறையச்சமாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இரையச்சம் என்பது பெரிய சூஃபியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாறாக அல்லாஹ் பார்க்கிறான் என்று நாம் அமல் செய்தால் போதும், அல்லது அல்லாஹ்வை நாம் பார்க்க வேண்டும் என்றுதான் அமல் செய்தால் போதும். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே இருந்த பொழுது அவர்களுடைய வீட்டிற்கு ஒரு யாசகம் கேட்பவர் வருகிறார். ஒரு யாசகம் கேட்கிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனிடம், அப்துல்லா இப்னு உமரே, அவருக்கு ஒரு திருகத்தை யாசகமாக கொடுத்து விடுங்க என்பதாக கூறுகிறார். அப்துல்லா இப்னு உமர் திருகத்தை யாசகமாக கொடுத்து விட்டு தன்னுடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், சொல்லுகிறார், தகப்பலல்லாஹு மின்கும், உங்களிடத்திலிருந்து இந்த தர்மத்தை, இந்த நன்மையான செயலை அல்லாஹு தஆலா கபூல் செய்து விடுவானாக என்று சொல்லுகிறார் அப்துல்லா இப்னு உமர். மகனாரான அப்துல்லா இப்னு உமர் தந்தையிடம் கூறுகிறார், தகப்பலல்லாஹு மின்கும், உங்களிடத்திலிருந்து தர்மத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று சொல்லிவிட்டு அதற்கு உமர் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். சொர்க்கத்தை சொல்லு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்று தெரியுமா? நான் செய்த ஒரு சஜிதா, நான் செய்த ஒரு சதக்கா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று எனக்கு தெரிந்தால் மரணத்தை நான் அடையப்படுவதை விட வேறு ஒன்றும் எனக்கு காணப்படாது. அந்த நான் செஞ்ச ஒரு சதக்கா, நான் செஞ்ச ஒரு நன்மை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு எனக்கு தெரிஞ்சுட்டுனா நான் மரணத்தை தான் துவா செஞ்சுட்டு இருப்பேன், நான் வந்து வஃபாத்தை தான் கேட்டுட்டு இருப்பேன் அல்லாட்ட அப்படின்னு சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லிட்டான். ஆனாலும் அவங்க இந்த அளவுக்கு அமல்ல வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா நம்ம அமல்களை பற்றி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, சொல்லிவிட்டு என்னுடைய மகனுக்கு சொல்லுகிறார்கள், அத்ததிரி நீ தெ உனக்கு தெரியுமா, மிம்மன் யதகப்பல் அல்லாஹ், யாரிடமிருந்து அல்லாஹ் கபூல் செய்வான், அமல்களை யாரிடமிருந்து அல்லாஹ் கபூல் செய்வான் என்பதை உனக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு சொல்லுகிறார்கள், இன்னமா யதகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் முத்தகீன்களிடமிருந்து, இரையச்சம் உடையவர்களிடமிருந்து தான் இந்த அமல்களை எல்லாம் கபூல் செய்வான் என்பதாக உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனான அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வசியச் செய்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் இவ் நாம் இவ்வாறு ஒரு அமலை செய்தோம் என்று சொன்னால் அந்த அமலுடைய கூலி என்பதே அது மிகவும் உயர்ந்த கூலியாக இருக்கின்றது. ரமதான் முடிந்து விட்டது, துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டு விட்டதா என்ற ஒரு கவலை நமக்கு இருக்க வேண்டும். ரமதானிலே நாம் செய்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா, நாம் வைத்த நோன்புகள் அது கபூல் செய்யப்பட்டு விட்டதா என்ற ஒரு பயம் நமக்கு இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் ரமதான் பிறகும் அந்த நோன்பை, நோன்பு ரமதான் முடிந்து விட்டது, நாம் அமல்கள் எல்லாம் ரமதானும் முடிந்து விட்டது, அடுத்த மாதத்தில் அமல்கள் இல்லை, இனி அடுத்த வருடம் ரமதானுக்கு நாம் நோன்பு வைக்க வேண்டும், அமல்கள் செய்ய வேண்டும், தொழுக வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை விட்டும் நாம் தினமும் அதை அமல்களை செய்யவும் தொழுகவும் நோன்பு வைக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அதை தொடர்ந்து வந்த தாபீன்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் அனைவரும் இதையே கடைபிடித்தார்கள். தாபீன்களில் ஒருவரான ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆன் ஆயத்தை, ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி விளக்கம் சொல்லுகிறார். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உன்னுடைய இறைவனை நீ வணங்கிக்கொள், உன்னுடைய இறைவனுடைய வணக்கத்திலே நீ இரு, உமக்கு மரணம் வரும் வரை உன்னுடைய இறைவனுடைய வணக்கத்திலே நீ இரு என்பதாக சொல்லுகிறார் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதை சொல்லிவிட்டு சொல்லுகின்ற ஒரு கருத்து, ஒரு முஃமினோட ஒரு முஃமினை பொறுத்தவரை அவன் வணக்கத்தில் முடிவு காலம் என்பது அவன் மரணமாகத்தான் இருக்கும். ஒரு முஃமினாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் மரணிக்கின்ற வரை அவன் வணக்கத்திலே ஈடுபட்டிருப்பான், அவன் மரணிக்கின்ற வரை அவன் இபாதத்திலே ஈடுபட்டிருந்தான். அல்லாஹ்வை தொழுகுவதிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலுமே அந்த முஃமின் என்பவன் தன்னுடைய மரணம் வரையும் இருப்பான் என்பதாக இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் நல்ல இதிலே நாம் தேர்ந்தெடுத்து பார்க்க வேண்டும், நாம் முஃமினாக இருக்கின்றோமா இல்லையா என்பதாக. நாம் முஃமினாக இருந்தால் நம்முடைய அமல்களும் நம்முடைய மரணம் வரை நமக்கு நிலைத்திருக்கும். ஒரு அமல் நமக்கு நிறை, அடுத்த அமல் நாம் ஒரு அமலை முடித்துவிட்டு அதே அமலை திரும்ப செய்கிறோம் என்றால் நாம் முன் செய்த அமல் கபூலாகிவிட்டது என்பதற்காக ஒரு சான்றாக சொல்லுகிறார்கள் பெரியார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இன்னொரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்ற ஒரு ஹதீஸு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய வணக்கம் எதுவென்றால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அமலை விரும்புகிறான், அது குறைவாக இருக்கிறது, இருந்தாலும் நிரந்தரமாக செய்யப்படுகிறது என்றால் அதைத்தான் விரும்புகிறான். இப்பொழுது ஒருவர் அமல் செய்கின்றார், அது மிகவும் அதிகமாக இருக்கின்றது, பிரம்மாண்டமான ஒரு அமலை செய்கின்றார், ஆனால் அந்த அமலில் நிரந்தரம் இல்லை, ஆனால் அந்த அமல் இஸ்திகாமத் இல்லை என்று சொன்னால் அந்த அமலை அல்லாஹ் விரும்புவதில்லை. மாறாக அதற்கு பதிலாக அல்லாஹு தஆலா அதை விட சிறிய அமலை ஒருவர் செய்தால் அந்த அமலை இஸ்திகாமத்தாக தொடர்ச்சியாக செய்தார் என்று சொன்னால் அந்த அமலை அல்லாஹு தஆலா விரும்புகிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்கள், கண்ணியத்திற்கு குறித்தான் அவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அமல்களை நாம் உற்று நோக்கி நம்முடைய அமல்களை நாம் சரி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பேற்பட்ட அமலை அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து வாங்குவதற்கு நம்மை பயன்படுத்திக் கொள்வானாக. வருகின்ற ரமதான் மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்த இந்த ரமதான் மாதத்தை நாம் எப்போ எவ்வாறு கழித்தோம் என்று நமக்கு தெரியும். அந்த அடுத்த வருகின்ற ரமதான் மாதத்தை நாம் தெளிவாக நம்முடைய அமல்களையும் நாம் செய்த நோன்புகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செய்ய அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ் அமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி முனீப். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.